மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் போர் மேகங்கள் சூழ்ந்துள்ளதை இந்தியா மிக உன்னிப்பாக கவனித்து வருகிறது. ஏனென்றால் இரானும் இஸ்ரேலும் மோதிக்கொள்வது உலகிற்கு எவ்வளவு ஆபத்தானதோ அதே அளவுக்கு இந்த மோதல் இந்திய பொருளாதாரத்திற்கும் அபாயமான ஒன்று. ஏனெனில் மத்திய கிழக்கிலிருந்து கச்சா எண்ணெய் வாங்கும் முக்கியமான நாடுகளில் இந்தியாவும் ஒன்று. எனவே அங்கு பிரச்சனை என்றால் இங்கு பெட்ரோல் மற்றும் டீசல் விலை தானாக உயரும். ஆனால் இது மட்டும்தான் சிக்கல் என்று நினைத்தால் அப்படி இல்லை. இந்தியாவிற்கும் மத்திய கிழக்குக்குமான உறவு கச்சா எண்ணெயை தாண்டி பல பரிமாணங்களை கொண்டது. இரான் மற்றும் இஸ்ரேல் இடையே போர் வெடித்தால் அது இந்தியாவை எந்தெந்த வகையில் எல்லாம் பாதிக்கும் என இந்த காணொலியில் சற்று விளக்கமாக பார்க்கலாம். முதலில் ஏன் இரானும் இஸ்ரேலும் சண்டையிட்டுக் கொள்கிறது என்பதை சுருக்கமாக பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் இஸ்லாமிய புரட்சியை தொடர்ந்து கடைசி மன்னராட்சி தூக்கி எறியப்பட்டு அமெரிக்காவுக்கு எதிரான சில போராளி குழுக்களுடன் தன்னை இணைத்துக் கொண்டது இரான். பாலத்தீனத்தில் ஹமாஸ், லெபனானின் ஹெஸ்புல்லா போன்ற அமைப்புகளுடன் இரான் நெருக்கமான அதே சமயத்தில் அமெரிக்க ஆதரவு இஸ்ரேல் உடனான பகை வளர்ந்தது. அந்த பகை இன்று வரை தொடர்ந்து கொண்டிருக்கிறது.
Uh, we've been uh, friends for checked it over forty years.
ஈரானிற்கு உரிய பதிலடி கொடுக்கப்படும் என்று இஸ்ரேலும் அமெரிக்காவும் சபதம் எடுத்துள்ள நிலையில் எண்ணெய் விலை ஒரே நாளில் மூன்று சதவீதம் அதிகரித்துள்ளது. உலக எண்ணெய் சந்தையில் முக்கிய இடத்தை பிடித்துள்ள இரான் உலகின் ஏழாவது மிகப்பெரிய கச்சா எண்ணெய் உற்பத்தி செய்யும் நாடாக இருக்கிறது. ஓபெக் எனப்படும் கச்சா எண்ணெய் உற்பத்தியாளர் கூட்டமைப்பில் உள்ள நாடுகளில் மூன்றாவது பெரிய கச்சா எண்ணெய் உற்பத்தியாளராகவும் இரான் இருக்கிறது. இந்நிலையில் இஸ்ரேல் மற்றும் அமெரிக்காவின் பதிலடி ஈரானின் எண்ணெய் ஆலைகளை குறிவைக்கலாம் என்று வல்லுநர்கள் கூறுகின்றனர். ஒருவேளை அது நடந்தால் மத்திய கிழக்கிலிருந்து கச்சா எண்ணெய் ஏற்றுமதி செய்யப்படுவதில் பெரிய சிக்கல் ஏற்படும். ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்கினாலும் இன்றும் மத்திய கிழக்கையே பெரிதும் நம்பியுள்ளது இந்தியா. கடந்த ஆகஸ்ட் மாதம் ரஷ்யாவிலிருந்து சுமார் முப்பத்தாறு சதவீதம் எண்ணெய் இறக்குமதி செய்த இந்தியா மத்திய கிழக்கிலிருந்து சுமார் நாற்பத்தைந்து சதவீதம் இறக்குமதி செய்துள்ளது. ஈராக், சவுதி அரேபியா, ஐக்கிய அரபு அமீரகம் மற்றும் குவைத் ஆகிய மத்திய கிழக்கு நாடுகளிடமிருந்துதான் இந்தியா எண்ணெய் வாங்குகிறது. தற்போதைக்கு இந்தியாவின் எண்ணெய் மற்றும் எரிசக்தி பாதுகாப்பிற்கு எந்த அச்சுறுத்தலும் இல்லை என்றாலும் இந்த மோதல் இன்னும் பெரிதாக வெடிக்கும் பட்சத்தில் நிச்சயம் இந்திய பொருளாதாரத்திற்கு இது சிக்கலை ஏற்படுத்தும் என்று நிபுணர்கள் கூறுகின்றனர். ஏனென்றால் முழு அளவிலான போரால் செங்கடல் மற்றும் ஹார்முஸ் ஜலசந்தி போன்ற முக்கிய எண்ணெய் போக்குவரத்து வழித்தடங்கள் சீர்குலைக்கப்படலாம். இந்தியா ரஷ்யாவிலிருந்து செங்கடல் வழியாகத்தான் எண்ணெயை இறக்குமதி செய்கிறது. இது தடைபட்டால் ஆப்பிரிக்காவை சுற்றி நன்னம்பிக்கை முனை வழியாக கப்பல்கள் மிக நீண்ட பாதையில் செல்ல வேண்டியிருக்கும். அடுத்து ஹார்முஸ் ஜலசந்தி வழியாகத்தான் கத்தாரிலிருந்து எல்என்ஜி மற்றும் ஈராக் மற்றும் சவுதியிலிருந்து கச்சா எண்ணெயை பெறுகிறது இந்தியா. இந்தியா மட்டுமல்ல, உலக வர்த்தகத்தில் இருபத்தைந்து சதவீத கச்சா எண்ணெய் ஓமன் இரான் இடையே உள்ள ஹார்முஸ் ஜலசந்தி வழியே விநியோகமாவது குறிப்பிடத்தக்கது. தற்போதைய இஸ்ரேல் ஈரான் சண்டை பெரிதாகும் பட்சத்தில் இந்தியா மற்றும் மத்திய கிழக்கு நாடுகளுக்கிடையே இருக்கும் வர்த்தகமும் பாதிக்கும். மத்திய கிழக்கிலிருந்து எண்ணெய், இயற்கை எரிவாயு மற்றும் உரங்களை இறக்குமதி செய்யும் இந்தியா இயந்திரங்கள் முதல் மருந்து பொருட்கள் வரை ஏற்றுமதி செய்கிறது. இந்தியாவிற்கும் மத்திய கிழக்கு பிராந்தியத்திற்கும் இடையிலான இருதரப்பு வர்த்தகத்தின் மதிப்பு சுமார் நூற்று தொன்னூற்றி ஐந்து பில்லியன் டாலர்கள். அதோடு சமீபத்தில் அங்கு உள்கட்டமைப்பு, டெக் ஸ்டார்ட் அப்ஸ் என பல முதலீடுகளை செய்துள்ளது இந்தியா.
அப்பிராந்தியத்தின் நிலையின்மை இவ்வாறான பொருளாதார ஒப்பந்தங்களில் தடையை ஏற்படுத்தலாம். மிக முக்கியமாக மத்திய கிழக்கில் பல லட்சம் இந்தியர்கள் வேலை பார்க்கிறார்கள். அவர்கள் இங்கு அனுப்பும் பணம் இந்திய பொருளாதாரத்திற்கு மிகவும் முக்கியமானது. போரால் இதுவும் தடைபடலாம். சரி, சண்டை என்று வந்தால் இந்தியா யார் பக்கம் நிற்கும்? பல தசாப்தங்களாக இஸ்ரேல் இந்தியாவின் பாதுகாப்பிற்கு நம்பத்தகுந்த கூட்டாளியாக நின்றுள்ளது. பல மோதல்களில் ஆதரவு மற்றும் பாதுகாப்பு வழங்கியதோடு பயங்கரவாத எதிர்ப்பிலும் ஒத்துழைப்பு தந்துள்ளது. இது ஒரு பக்கம் இருக்க, இந்தியா மற்றும் இரான் உறவும் வரலாற்று ரீதியாக பல ஆண்டுகளாக இருக்கும் ஒன்று. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதிலேயே இரு நாடுகளுக்கும் இடையே நட்புறவு ஒப்பந்தம் கையெழுத்தானது. அணுசக்தி ஒப்பந்தத்தால் இரான் மீது பொருளாதார தடை போடப்படும் முன்பு இந்தியாவிற்கு இரண்டாவது மிகப்பெரிய எண்ணெய் விநியோகிக்கும் நாடாக அது இருந்தது. எனவே முழு நீளப்போர் வெடிக்கும் பட்சத்தில் இந்தியா யாரையும் பகைத்துக் கொள்ள முடியாத சூழலில் இருக்கிறது. தனது பொருளாதாரம், வர்த்தகம், அங்குள்ள பணியாளர்கள், புவிசார் அரசியல் சூழல் போன்ற பல பரிமாணங்களை வைத்து ராஜதந்திரமாக அடியெடுத்து வைக்க வேண்டிய கட்டாயத்தில் இந்தியா இருப்பதாக வல்லுநர்கள் கூறுகின்றனர்.